வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம கேசரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த கப்பால் தான் எல்லாமே எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன், ஒரு கப்பு நெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெய்யை இதில் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் பதினஞ்சு முந்திரி பத்து திராட்சை போட்டிருக்கேன். இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே நெய்யில் ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சைடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படி கிண்டி கொண்டுட்டு வரலாம். கெட்டிப்படாமல் கிண்டணும். இப்போது இன்னொரு கால் கப்பு நெய் விட்டுக்கிறேன். நெய் நிறைய சேர்த்தா நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அப்படி போட்டு கிண்டுனீங்கன்னா கெட்டிப்பட்டு போயிடும். அதனால் இந்த மாடலில் செஞ்சீங்கன்னா கெட்டிப்படாது. அடுத்ததாக ஒரு கப்பு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட இந்த கப்பால் மூணு கப்பு சுகர் போட்டுக்கலாம். சீனி போட்டதும் தண்ணியாக வந்துடுச்சு. அது கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா திரும்ப திக்காக வந்துடும். பாருங்கள் எப்படி அல்வா மாதிரி ஒட்டாமல் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இது கூட அஞ்சு ஏலக்காய் பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வறுத்து வச்ச திராட்சை முந்திரி கலருக்கு கொஞ்சம் குங்குமப்பூ தான் இருந்துச்சு. இன்னும் இந்த அளவுக்கு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். குங்குமப்பூவை வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணி விட்டு அதில் ஊற வச்சு அப்படி தான் எடுத்துக்கணும். அதான் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு ரவை அப்படின்னா வந்து நாம் குங்குமப்பூ வந்து ஒரு பிஞ்ச் அளவு போட்டிருக்கலாம். எனக்கு வந்து ரெண்டு கப்புங்கிறதுனால ரெண்டு கப் போடணும். சாரி, ரெண்டு பிஞ்ச் அளவு போடணும். ஒரு பிஞ்ச் அளவு தான் குங்குமப்பூ இருந்தது, அதனால் அவ்வளவுதான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு பிஞ்சு கூட போட்டுக்கலாம்.
குங்குமப்பூ இல்லாதவங்க செம்பருத்தியில் கொஞ்சமாக சுகர் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அப்படி அதில் வந்து நம்ம கலருக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கேசரின்னு சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க. கிட்டத்தட்ட அல்வா மாதிரியே அவ்வளவு அழகாக சூப்பராக வந்துருச்சு. ஒரு கெட்டி கூட இல்லை, அவ்வளவு அழகாக வந்துருச்சு. எடுத்து வாயில் போட்டால் சும்மா வழுக்கு வழுக்குன்னு போகிறது மாதிரி அவ்வளவு சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. அந்த ரவை எல்லாம் நல்லா சூப்பராக வந்துருச்சு. அழகான டேஸ்டியான கமகமன்னு மணத்தோட அருமையான சூப்பரான கேசரி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.